அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை வரலாற்றில் இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் என்பது இலங்கை முஸ்லிம்களின் வாழ்வியலில் அதிகம் தாக்கம் செலுத்துகின்ற மிக முக்கியமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக தலைப்புறை பார்த்தல் உட்பட பல்வேறு விடயங்கள் வரலாற்று ரீதியாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் வளாகத்திலிருந்து இடம்பெற்று வருகின்றமை சிறப்பம்சமாகும். கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் நுழைவாயிலில் காணப்படும் கனன் எனப்படும் பீரங்கி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருவியாக கருதப்படுகிறது. இந்த கனன் எனப்படுகின்ற பீரங்கிக்கு ஐநூறு வருடங்கள் பூர்த்தியாவதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் வரலாறுகள் கூறுகின்றன. குறிப்பாக ரமலான் மாதத்தில் சஹர் முடிவடையும் நேரத்தின் போது இந்த பீரங்கியிலிருந்து வெடி வைப்பதை அவர்கள் வழக்கப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். பின்னர் ஒவ்வொரு நாளும், அதாவது நோன்பு நாட்களின் முப்பது அல்லது இருபத்தொன்பது நாட்களிலும் நோன்பு துறக்கும் இஃப்தார் நேரத்தின் போது இதனை வெடிக்க வைப்பார்கள். இதன் மூலம் கொழும்பு நகரில் உள்ள மக்கள் இப்பொழுது இஃப்தார் நேரம் என்பதை அறிந்து கொள்வார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கால பகுதியில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை ஊடாக முதல் தடவை அசான் சொல்லப்பட்டது. இதன் பின்னர் படிப்படியாக வானொலி மூலம் அசான் சொல்லும் வழமை நோன்பு காலங்களில் இருந்து வந்ததன் மூலம் இந்த கனன் எனப்படுகின்ற பீரங்கியை பயன்படுத்தும் போக்கு படிப்படியாக குறைந்து வந்தது. ஆனால் இன்று வரை கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் வளாகத்தில் இந்த ஐநூறு வருடங்களை தாண்டிய மிகவும் பழமை வாய்ந்த இந்த கருவி, அதாவது பீரங்கி, பாதுகாத்து வைக்கப்பட்டு வருகின்றமை சிறப்பம்சமாகும். குறிப்பாக அரபு நாடுகள், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்தான் உட்பட பல்வேறு அரபு நாடுகளில் இன்றளவும் நோன்பு துறக்கும் நேரத்தை அறிவிப்பதற்காக இந்த கனன் எனப்படுகின்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. எமது ஊர்களில் சகர் நேரத்தை அறிவிப்பதற்காக பல்வேறு வகையிலான ரப்பான் ஒலிகளும் அதே போன்று வேறு வகையிலான ஒலிகளும் கடந்த காலங்களில் ஒலிக்கப்பட்டு வந்திருப்பதை நாம் வரலாற்றினூடாக காண்கின்றோம்.